ஜனநாயகம் காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா பிரச்சனையே. இதை மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் இதை வந்து உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இது போல ஜனநாயக தமிழ்நாட்டில் ஊழல் பேர்வழிகள் ஆட்சி இருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க? மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஜி, இன்னைக்கு தமிழகத்தையே இந்த சம்பவம் வந்து உலுக்கிக்கிட்டு இருக்கு. ஊழல் நடந்தது தொடர்பாக, டாஸ்மார்க் ஊழல் தொடர்பாக பாஜக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முன்னெடுக்கிறாங்க. ஆனா அதற்கு முன்னதாகவே இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னதாகவே கைது செய்யப்படுறாங்க. குறிப்பா அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்ற முக்கிய தலைவர்களும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இத எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது சார், ஒரு சர்வாதிகார அரசு எப்படி செயல்படும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக திரு mk stalin தலைமையிலான அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கு. இவங்க வந்து எதிர்கட்சியாக இருந்தப்ப சுமார் சிறியதும் பெரியதுமாக எடப்பாடி அரசுக்கு எதிராக அப்பொழுதெல்லாம் இவங்களுக்கு ஜனநாயகம் தேவைப்பட்டது, போராட்டத்திற்கான களம் தேவைப்பட்டது, ஜனநாயக உரிமை என்று அதற்கு பறைசாட்டி கொண்டார்கள். ஆனால் ஒரு போராட்டம் என்று எந்த கட்சி போராட்டத்தை முன்னெடுத்தாலும் போராட்டத்தை நசுக்குவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சி பெருமுயற்சியாக இருக்கு. இப்ப எங்களை போராட விட்டுருந்தா நாங்க என்ன செஞ்சிருப்போம்? எக்மோருக்கு போயிருப்போம், ராஜநத்தம் ஸ்டேடியம் தான் போராடணும்னு சொல்லியிருப்பாங்க, கோஷம் போடுவாங்க. ஆனா இந்த பாசிச எண்ணம் கொண்ட சர்வாதிகார மனப்பான்மை உள்ள திரு mk stalin அவர்கள் போராட்டத்துக்கு ஒண்ணு கூடவே கூடாதுன்னு முக்கிய தலைவர்களை வீடு போய் அரெஸ்ட் பண்றாங்க. எங்க மாநில தலைவர் அண்ணாமலை புறப்பட்டு வர்றப்ப அவர் வீட்டுல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல கைது செய்யப்பட்டுட்டாரு.
இப்போ நீங்களும் இந்த போராட்டத்தில் கலந்துக்க தான் போயிருக்கீங்களோ ஜி?
ஆமா ஆமா ஜி, நாங்க கலந்து போக போக அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
ஒண்ணு சேரவே விட மாட்டேங்கிறாங்க,
ம்.
கூட்டம் கூடவே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, போங்க போங்க அடிச்சு விரட்டுறாங்க. எதிர்கட்சிகள் போராடுவது எதற்கு? ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டவும் ஆளுங்கட்சி தனது மனப்போக்கை மாற்றிக்கொள்வதற்காகவும் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் தான் போராட்டம். எங்களை எதிர்த்து யாரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, ஒரு கோஷம் கூட எழுப்பக்கூடாது அப்படி என்பது ஒரு சர்வாதிகாரத்தின் உச்சம் இல்லையா? ஏங்க யாருமே போராடக்கூடாதாங்க? நீங்க போராடல, நீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்தீங்க? நீங்க ஆளுங்கட்சியா வந்தா யாரும் போராடக்கூடாது. அயோக்கியத்தனத்தின் உச்சம் சார் இது.
ஒரு ஒரு போராட்டத்தை முடக்குவது என்பது எங்கள் ஜனநாயக உரிமையை பறிப்பதற்கு சமம். எங்களை அரசியல் செய்யவே விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு mk stalin. அவர் தலைமையில தான் காவல்துறை இருக்கு. இந்த காவல்துறையை போல ஒரு அசிங்கமான காவல்துறை உலகத்திலே இருக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு காவல்துறை உயரதிகாரிகளுக்கு உத்தரவு, ஆளுந்தரப்பிலிருந்து உத்தரவு வந்தால் கூட காவல்துறை இல்லை சார் இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சால் கவர்மெண்ட் கெட்ட பேர் வரும், நம்ம வந்து போராட்டத்தை அடக்குமுறை கொண்டு ஒடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லி அவங்க போராட சின்னதாக அனுமதி கொடுப்போம், அனுமதி கொடுத்து அவங்க போராடினதை நம்மளை அரெஸ்ட் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணி 15 நாள் ரிமாண்ட்ல கூட வைப்போம், ஆனா போராட்டத்தை முடக்கக்கூடாதுன்னு முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஒருத்தர் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். திமுக எவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணிருக்கு சார் எதிர்கட்சியாக இருந்தா. ஏன் சார் ஆளுங்கட்சியா வந்தால் மட்டும் இந்த சர்வாதிகார போக்குன்னு எனக்கு புரியல. அசிங்கமா இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் வாழ்வதே கேவலமா இருக்கு.
இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த டாஸ்மார்க் துறையில ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா ஊடகமும் இதை பத்தி எதுவுமே பேசாம இருக்காங்க. தமிழக முதல்வரோ, துணை முதல்வரோ, எந்த அமைச்சர்களோ இதை பத்தி பேசாம இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி?
இங்க தமிழ்நாட்டுல ஊடகம்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கலைஞர் டிவி மட்டும்தான் திமுகவுடைய ஊடகம்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் கலைஞர் டிவிக்கு நிகரான திமுகவின் ஊதுகுழல் ஊடகங்கள். RS Bharathi சொன்னது போல ரெட் லைட் மீடியாக்கள். இவங்கெல்லாம் வந்து நல்ல விஷயங்களை விவாதிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைகளை விவாதிப்பதற்கும் பிஜேபியினுடைய நல்ல மக்கள் நல திட்டங்களை எதிர்த்து ஒரு மெசேஜை கொண்டு போய் தமிழ்நாடு மக்கள்கிட்ட சேர்ப்பதற்குமான ஒரு மீடியாவை தான் இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க மீடியா நடத்தலை, இவங்க பண்ணிட்டு இருக்கிறது RS Bharathi சொன்ன அந்த மீடியா தான். இவங்க மீடியா நடத்தலை.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு மீறி போச்சுன்னா என் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்ன முதல்வர் இந்த அரசாங்கத்து மேலேயே இவ்வளவு பெரிய ஊழல் புகார் வந்திருக்கு. ஆனா அதுக்கு அமைதியா இருக்காரு. இதை நீங்க
அவர் இரும்புக்கரம் துருப்பிடிச்ச 4 வருஷம் ஆச்சு சின்னசாமி சார். முதலமைச்சர் இரும்புக்கரம் துருப்பிடிச்சு போய் 4 வருஷம் ஆயிடுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
சொல்லுங்க.
ஒரு பொண்ணு ஒண்ணு பேனர் விழுந்து, அதிமுக பேனர் விழுந்து ஒரு புள்ள இறந்து போனாங்கல்ல.
ஆமா.
இப்போ வந்து திமுகவின் விழாக்களிலோ பொதுக்கூட்டங்களிலோ யாரும் இனி பேனர்கள் கொடிகள் தேவைக்கு அதிகமாக வைக்கக்கூடாது. நிகழ்ச்சி நடப்பதை அறிவிப்பதற்காக 2-3 பேர்கள் முறையான அனுமதி பெற்று வைக்க வேண்டும். மீறி யாராவது பேனர் வைத்து ரோட்டை அடைத்து பேனர் வைத்தால் உங்கள் மீது இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னார் முதலமைச்சர் mk stalin எதிர்கட்சியா இருந்தப்ப.
உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, இனி ஒரு பேனர் விழுந்து ஒரு இழப்பு என்பது சுபஸ்ரீயுடன் சுபமாகிவிட வேண்டும் என்று சொன்னாரு mk stalin. முந்தா நாள் ஒட்டேரியில தனுஷ் என்கின்ற பையன் மேல நடு ரோட்ல இருந்த கொடிக்கம்ப திமுக கொடி சாஞ்சி அவன் அடிபட்டு செத்து போயிட்டான். இதுதான் அவங்க இரும்பு கரம். அவங்க இரும்பு கரம் இவ்வளவுதான் சின்னசாமி சார். இங்க மீடியாக்கள்லாம் இல்லை, எல்லா மீடியாவும் திமுகவின் ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள். இங்க இருக்கிற உருப்படியான ஒரே எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க இருக்கிற ஒரே எதிர்கட்சி தலைவர் திரு அண்ணாமலை மட்டும்தான். இந்த டாஸ்மார்க் ஊழலை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடிக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா, அருகதை இருக்கா? 2016ல இருந்து இந்த டாஸ்மார்க் ஊழல் தலைவிரிச்சி ஆடுது. இவர் தானே ஆட்சியில இருந்தாரு. இவர் ஆட்சியில இது இந்த நூதன முறையில் டாஸ்மார்க்கில் கொள்ளையடிக்கும் சிஸ்டமே உருவானுச்சு. இவர் வந்து என்னத்தை பேச போறாரு? இந்த போராட்டத்தை அனுமதிச்சிருக்க வேண்டும். இந்த போராட்டம் மக்கள் மன்றத்தில் சென்று மக்கள் மன்றத்தில் நடக்கக்கூடிய மக்களை, ஏழை குடிகார கூலி தொழிலாளர்களை, குடிப்பவர்களை ஏமாற்றி கோடி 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 கோடியாக கொள்ளையடிக்கக்கூடிய விஷயத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்க்காமல் தடுத்து நிறுத்த பார்க்கிறது திமுக அரசு. அது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஏன் இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்தை வந்து தடுத்து நிப்பாட்டினாங்கன்னு எளிய மக்கள் கூட கேள்வி கேட்கக்கூடிய நிலையை தான் திமுக அரசு உருவாக்கி இருக்கிறது. இது வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஒவ்வொரு போராட்டத்தையும் இப்படி தடுத்து நிப்பாட்டும் போது அது கவர்மெண்ட்டுக்கு தான் பேக் ஃபயர் ஆகிறதுங்கிறதே mk stalin அவர்களுக்கு தெரியல, புரியல. இது பூமாராங்கா, இது பூமாராங்கா திமுகவையே திரும்ப தாக்கும்.
திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லியிருந்தாரு, பாஜக இங்க கால் ஊன்ற முடியாது, இது நோட்டோ கூட தான் போட்டி போட்டுட்டு இருக்கு, மத்த கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுனாலதான் ஏதோ ஓட்டு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இந்த போராட்டத்திற்கு முன்பாகவே கைது பண்ணி இருக்கிறது பாஜகவை பார்த்து திமுகவுக்கு பயம் வந்துருச்சா?
நாங்க சார் ஒரு கையாலாவாத அரசு, ஒரு துப்பு கட்ட அரசு, ஒரு தொடநெடுங்கிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. நாங்க தான் காலியே ஊணுல, நாங்க தான் நோட்டாவோட போட்டி போடுறோம், நாங்க தான் உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீங்க வந்து தலைவர்கள்லாம் வந்து கூடவே விடாம வீட்டு வாசல் வச்சு கைது பண்றீங்க? நாங்க தான் நோட்டோட தானே போட்டி போடுறோம். எங்களுடைய சித்தாந்தம் இங்க தமிழ்நாட்டில் எடுபடாதில்ல, இதுதான் பெரியாருடைய மண்ணாச்சு இல்ல, இங்கதான் எங்க சித்தாந்தம் எடுபடாதில்ல, பிஜேபி சித்தாந்தம் தமிழ்நாட்டில் பலிக்காதுன்னு வீரவசனம் பேசுறீங்கல்ல, அப்புறம் என்ன அதுக்கு வந்து எங்களை இப்படி போராட விடாம தடுக்கிறீங்க? நாங்க போராடினாலும் நாங்க நோட்டோட தான் போட்டி போட போறோம். நாங்க போராட்டியும் உங்க நோக்கம் உங்களுடைய கொள்கைப்படி நாங்க நோட்டோட தான் போட்டி போட போறோம். எங்க மேல அண்ணாமலையை நினைச்சு பயம், அண்ணாமலையின் அரசியல் நினைச்சு பயம், அண்ணாமலை என்கின்ற சக்தியை நினைச்சு துடை இருக்கிறார் திரு mk stalin. ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் பயம் உச்சத்தில் இருக்கிறது. எப்பொழுது நம் பக்கம் அம்பு பாயும் என்ற பயத்தில் உழன்று பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை சார். முந்தா நாள் வரைக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருந்தாரு. நாங்க வந்து ஒரு குழு அமைத்து ஆராய்ந்து அதன் பிறகு நாங்க வந்து பிஎம்சி கல்வியை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்பது குறித்து முடிவெடுப்போம் என்று லெட்டர் தான் எழுதணும், கடிதம் மட்டும்தான் எழுதணும், கடிதம் மட்டும்தான் எழுதணும்னு mk stalin இருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வரைக்கும் போய் சொல்லிட்டு இருந்தாங்களா சார்? நேற்று என்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு? நாங்கள் வந்து பிஎம்சி கல்வி ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் கையெழுத்து போட்டோம், அதற்காக என்இபியை ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதற்கு முதல் நாள் அண்ணாமலை கொடுத்த பேட்டி என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் எதுல கையெழுத்து போட்டீங்கன்னு நான் சொல்லுவேன். கல்வியோட போய் சேர்ந்து கல்வி அமைச்சரும் தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்திச்சு என்ன பேசுனீங்க, எதுல கையெழுத்து போட்டீங்கிற ரெக்கார்டை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்ன அடுத்த நாள் நாங்க கையெழுத்து தான் போட்டோம், பிஎம்சி கல்விக்கு தான் ஸ்கூலுக்கு தான் கையெழுத்து போட்டோம், என்இபியை ஏத்துக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இதுல இருந்து தெரியுதுங்களா, அண்ணாமலையை கண்டு தொடை நடுங்கி பயந்து செத்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்களும் தொடை நடுங்கி இருக்காங்க. இதுதான் உண்மை. அதற்காக தான் எங்கள் போராட்டத்தை அனுமதிக்க மாட்டாங்க.
ஓகே ஜி, உங்க நேரத்தை ஒதுக்கி நாரத மீடியாவுக்கு பல தகவல்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.